ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கவுனி அரிசி கஞ்சி தான் பண்ண போகிறோம். இதை வந்து நைட்டு நான் ஒம்பது மணி போல் ஊற வச்சுட்டேன். இப்போ மணி காலையில் எட்டு. நைட்டே ஒரு நாலு தடவை அலசி ஊற்றிட்டேன். இப்போ ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டேன். கழுவிட்டு மூணு தடவை அரிச்சிட்டேன். வீட்டில் உள்ள நம்ம வீட்டில் நம்ம வயலில் விளைஞ்ச கவுனி அரிசினால கல் வந்துக்கிட்டே இருக்குது, கல் மண் வந்துக்கிட்டே இருக்குது. நான் நாலு தடவை அரிசி அரிச்சு பார்த்துட்டேன். இது வந்து நான் மூணாவது திருப்பு அரிக்கிறேன். எவ்வளோ மண் அது நிற்கவே இல்லை, வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரியலை. இது வந்து இப்போ நல்லா இதை அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தடவை அலசி ஊற்றிட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு நீங்கள் பாலாக கூட வடிகட்டிக்கிறதா இருந்தாலும் தண்ணி ஊற்றி பாலாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த அப்படியே ஊற்றி கூழாக கூட காய்ச்சி எடுத்துக்கலாம் நீங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்துருச்சு. கொஞ்சோண்டு இருக்குது. இன்னும் ஒரு தடவை உங்களுக்கு வந்து அலசுனா திருப்பி ஒரு தடவை அரைச்சி எடுத்திங்கன்னா அந்த மண் போயிடும். தெரியுதா? நம்ம கடையில் வாங்கினா அந்த மாதிரி அரிக்க வேண்டிய பிரச்சனை கிடையாது. இது நேற்றுலாம் நெல்லெல்லாம் நிறையா இருந்துச்சு, பொறுக்கி எடுத்தோம். பாருங்கள், ரைஸ்லாம் தெரியும், இதுலேயே தெரியும் நம்ம கடை அரிசியா வீட்டு அரிசியான்னு. இப்போ வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த பக்கம் தண்ணி கொதிக்க வச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியாக தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். அதனால் அந்த க சு சுடுதண்ணியில் ஊற்றி கிண்டும் போது கட்டி வராது. கெட்டியாக போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி க கட்டிப்படும். ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நமக்கு தேவையான உள்ளது மட்டும் எடுத்து நம்ம கலந்துக்குவோம். மோர் மாதிரி கலந்துருக்கோம், அதில் ஊற்ற போகிறோம்.
ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை வேணால் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், ஜீனி வேணால் ஜீனியை போட்டுட்டு நம்ம வந்து கூழ் மாதிரி கரைச்சி குடிச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் தேங்காய் பூ திருவி போடுறாங்கன்னா போட்டுக்கலாம். இப்போ இது தண்ணி கொதிச்சிருச்சு, இதில் கலந்துக்குவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் அந்த கட்டிப்படாது. அது பச்சை சும்மா தண்ணியில் சா சாதா தண்ணியில் பச்சை தண்ணியில் நம்ம வந்து கலக்கும்போது அந்த கட்டி தெரியாது. ஆனால் அது சுடு தண்ணியில் ஊற்றும் போது கொஞ்சம் கட்டி வரதான் செய்யும். ஆனால் அந்த மாதிரி கிண்டினா தான் நல்லாயிருக்கு. அந்த ஒரு நூறு கட்டி சரி போயிடும். இப்போ கரைக்கும் போதே நம்ம கிண்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி கரண்டி கொஞ்சம் நெளிச்ச கரண்டியே எடுத்துக்குவோம். ஏன்னா இது வந்து நான் கூழ் காய்ச்சறதுக்குன்னு இந்த கரண்டி வச்சுக்குவேன். அப்போ தான் கொஞ்சம் அழுத்தி கிண்டும் போது ஒவ்வொரு இடத்துல வளையும். அதனால் இதே வச்சுக்குவேன். எல்லா கரண்டியும் வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம், லைட்டாக போட்டுக்குவோம். நம்ம இதில் உப்பு போடல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோதான். இப்போ அப்படியே அமர்த்தி வச்சிட வேண்டியது தான். நம்ம நைட்டு நல்லா எட்டு ஒம்பது பத்து மணி நேரத்துக்கிட்ட ஊறிடுச்சு. ஊறிடுச்சுன்னா நம்ம வந்து சடனாக கொதிச்சிருச்சு, கொஞ்சம் நேரத்தில் சரியாயிடுச்சு அப்படின்ட்டு போட்டுற முடியாது. எப்படியும் ஒரு அது பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. கை கொஞ்சம் வலிக்க தான் செய்யும், வலிச்சாலும் கிண்டிக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டம். அது மட்டும் நம்ம பார்த்து பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ உங்கள் உங்களுக்கு தேவையானது உள்ளது என்ன விருப்பமோ அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன போடுறோன்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேங்காய் பால், கொஞ்சம் வந்து தயிர் கஞ்சி மாதிரி எப்படின்னு போட்டால் நம்ம இது கேப்பக்கூழ்லாம் காய்ச்சுவோம்ல, கேப்ப கஞ்சி, அந்த தயிர் போட்டு அந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அது பாதி, தேங்காய் பால் பாதி. இது தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். தேவையானது வே போட்டு போட்டு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகத்தை நுணுக்கி போட்டுக்கிறா கூட நுணுக்கி போட்டுக்கலாம். பாதி ஊற்றிக்குவோம். இப்போ தயிர் தயிர் நல்லா மோர் மாதிரி கலக்கி வச்சுருக்கோம். ஒரு துண்டு இஞ்சி கூட போட்டுக்கிறாந்தா போட்டுக்கலாம். தேங்காய் பாலை நம்ம கலக்கலை, வேணுங்கிறவங்க போட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். அவ்வளோ சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம மோர் மிளகாயும் வெங்காய வத்தலும் தான் இதுக்கு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். எல்லோரும் நல்லா சாப்பிட்லாம். Thanks friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.